வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. வாழ்க வளமுடன். ஆன்மநேய அன்பர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நாம் இன்பத்து பாலில் அவர்வயின் விதும்பல் என்ற அதிகாரத்திலுள்ள ஐந்தாவது குறளுக்கு சன்மார்க்க விளக்கம் காண இருக்கின்றோம். வாருங்கள் அன்பர்களே. அதிகாரம் அவர்வயின் விதும்பல், குறள் 1265. காண்கமன் கொண்கனை கண்ணாரக் கண்டபின் நீங்கும் என் மென்தோள் பசப்பு. காண்கமன் கொண்கனை கண்ணாரக் கண்டபின் நீங்கும் என் மென்தோள் பசப்பு. முதலில் உலகியல் விளக்கம் காண்போம். என் காதலரை கண்ணார காண்பேனாக. கண்ட பிறகு என்னுடைய மெல்லிய தோளில் உண்டாகிய பசலை நிறம் தானே நீங்கிவிடும். இப்பொழுது சன்மார்க்க விளக்கத்தை காண்போம். நான் என் இறைவனை கண்குளிர கண்ட பின்பு என் மெல்லிய தோளின் மேல் இருந்த பாசாங்கு நீங்கும். மீண்டும் ஒரு முறை கூறுகிறேன். நான் என் இறைவனை கண்குளிர கண்ட பின்பு என் மெல்லிய தோளின் மேல் இருந்த பாசாங்கு நீங்கும். ஒரு சிறிய விளக்கம். நிலையான இறைவனை கண்ட பின் நிலையற்ற இந்த உடலின் மீது இருந்த பற்று நீங்கியது. நன்றி அன்பர்களே. மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது திருமதி Bharathy Sekar. வாழ்க வளமுடன்.